ப்ரெக்னன்சிக்கு பிளான் பண்ணுற உமன், நீங்கள் ஹெல்தி வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை ஹீமோக்ளோபின் லெவலை இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை ஹார்மோன் இம்பேலன்சிங் இருக்குது, இது எல்லாமே ஓவர் கம் பண்ணணுன்னா இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஆட் பண்ணியிருக்கிற கருப்பு கவனி அரிசியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சாக இருக்கிறங்காட்டி நம்மளுடைய செல் டேமேஜ்லேருந்து ப்ரிவெண்ட் பண்ணும். அண்ட் இது நேச்சுரலாகவே வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். இதில் ஆட் பண்ணியிருக்கிற கருப்பு கொள்ளு வந்து ஹீமோக்ளோபின் லெவலை இம்ப்ரூவ் பண்ணி ஹார்மோன் இம்பேலன்ஸை ப்ரிவெண்ட் பண்ணுறங்காட்டி பீரியட்ஸ் ரெகுலர் ஆகும். பார்லி ஓவரால் பாடியோட சுகர் லெவலை மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணும். பாசிப்பருப்பு ரிச் இன் ப்ரோட்டீன்ங்கிறங்காட்டி ஈஸியாக நமக்கு ஃபில்லிங் கொடுக்கும். ஃபார் ஸ்பைசஸ் மிளகு, சீரகம், பூண்டு இது எல்லாமே ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடராக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணியில் ரெண்டு ஸ்பூன் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கஞ்சி மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லாட்டி காஃபி டீக்கு பதிலாக கூட எடுத்துக்கலாம், along with some fruits and vegetables. இந்த கஞ்சியோட ரெடி மிக்ஸ் வேணுன்னா veer herbs அப்படிங்கிற பேஜை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் கீழே டேக் பண்ணுறேன். இதில் வந்து எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கெமிக்கல்ஸுமே இல்லாமல் நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்காங்க. For more details check caption and thank you for வாட்சிங். Do try the recipe.